வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கேட்கப்பட்ட கேள்வி, அதாவது யோகாசனம் மேற்கொள்வதனால எல்லா விதமான நோய்களுக்கும் தீர்வு உண்டா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. இதுல நம்மளுடைய மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகள் உண்டு. இதுல இப்ப நம்ம சில வருடங்களுக்கு முன்பாக கொரோனான்ற ஒரு பரவலா வந்த ஒரு விஷயம் பார்க்கலாம். இதுல அந்த நிலவேம்பு என்பது மிக பயனுள்ள ஒரு விஷயமாக உலகம் எங்கும் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு சித்த மருந்துன்னு கூறலாம். அதே போல இந்த மூச்சு பயிற்சி என்பதும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக, அதாவது இது கொரோனா அந்த டைம்ல வந்து அந்த சுவாச பயிற்சி மேற்கொள்வதனால நுரையீரலுடைய அந்த தன்மை என்பது மாற்றப்பட்டதுன்னு சொல்லலாம். இது வந்து அந்த சமயத்துல ரொம்ப உறுதுணையாக இருந்த ஒரு நிலைன்னு சொல்லலாம். அலோபதி அந்த சமயத்துல வந்து சிறிது ஒத்துழைத்தாலும் அந்த நிலவேம்பு என்பது மிகப்பெரிய ஒரு அனைவருக்கும் பயன்பட்ட பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக நம்ம கருதலாம். இப்போ யோகாசனம் மேற்கொள்ளும் பொழுது இந்த நம்மளுக்கு அவசர காலங்கள்ல பயன்படுத்துவது முடியாது. உதாரணத்துக்கு நம்மளுடைய டெம்பரேச்சர் வந்து அதிகமான ஒரு நிலையில இருக்கும் பொழுது, ஆஹ் நம்மளுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஹார்ட் அட்டாக் வந்த டைம்ல, ஸ்ட்ரோக் வந்த டைம்லயும் சரி, இல்லை ஒரு விபத்து நடந்த ஒரு நிலையிலும் சரி, இது போல சமயங்கள்ல வந்து நம்ம யோகாசனம் என்பது பயன்படுத்த முடியாது. அதே போல நம்ம சொல்லக்கூடிய மற்ற மாற்று மருத்துவம் பயன்படுத்த முடியாத ஒரு நிலை தான். அப்போ வந்து நம்ம அலோபதியை தான் நாடி ஆக வேண்டும். அதுல தீர்வு எதுவும் இல்லை. இதுல நம்ம ரொம்ப லாங், அதாவது ரொம்ப வெகு நாளாக இருக்கக்கூடிய சில நோய்களுக்கு உண்டான ஒரு மருத்துவத்தை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம மற்ற மருத்துவம்னு எடுத்துக்கொண்டும் பொழுது இதுல சில மருந்துகள் நம்ம எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையுது. அதுவே உங்களுக்கு யோகா பயிற்சி என்பது பார்க்கும் பொழுது எந்த விதமான மருந்துகளும் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல உதாரணத்துக்கு இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, இப்போ முன்னாடி வளையும் பொழுது இந்த பகுதி சுருங்கப்படுகிறது, பின்னாடி இருக்கிற பகுதி விரிவடைகிறது. அதே போல பின்ஸ்தானத்துல வளையும் பொழுது இந்த பகுதி விரிவடையும், பின்னாடி இருக்கிற பகுதி சுருங்கப்படுகிறது. அதே நம்ம பின்னாடி போகும் பொழுது இந்த பகுதி விரிவடைவதனால உங்களுக்கு உதாரணத்துக்கு நம்மளுக்கு நுரையீரலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம்.
ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது. அதாவது நம்ம ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு மிக சிறந்த ஒரு யுக்தியாக பயன்படுத்தலாம். இருதயத்துக்கும் நல்லது. அப்போ ஸ்பைனல் கார்டுன்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய முதுவலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே நம்ம இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒருவருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருந்தா ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி சில பயிற்சிகள் மேற்கொள்ளக்கூடாது. அப்போ அவங்க பேக்வேர்ட்ல பெண்ட் பண்ணலாம். சில பயிற்சிகள் செய்வதனால இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து டயபெட்டிக்கு செய்கிறோம், இல்லை பேக் பெயினுக்கு செய்கிறோம், இல்லை கண் பார்வை வந்து தெளிவடையக்கூடிய ஒரு விஷயத்துக்காக மேற்கொள்கின்றோம். அது போல விஷயங்களுக்கு, அதே போல பெண்களுக்கு உண்டான ஒரு விஷயங்கள், அது போல கருப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சொல்ல, இல்லை ஆண்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, எல்லாத்துக்கும் யோகா ஆசனம் மேற்கொள்ளும் பொழுது அதுல சிறந்த பலன் என்பது உண்டு. அது சிறந்த ஆசிரியர் மூலம் லேர்ன் பண்ணுவது ரொம்ப நல்லது. அதாவது இதுல நம்ம ஒரு ஆசனம் பிடிச்சிருக்குன்ற ஒரு நிலையில எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தக்கூடாது. அது வந்து தவறா முடியக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். அதனால எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த எண்ணிக்கையில செய்ய முடிகிறதோ அந்த எண்ணிக்கை என்பது குறைத்துக் கொண்டு செல்ல தவறு என்பது கிடையாது, அதிகப்படுத்த வேண்டும். அதே போல பதிவுல வர அனைத்தும் நபர்கள் செய்யலாமா? அதாவது இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு பதிவு போடுறோம்னா, இப்போ டயபெட்டிக்கு போடுறோம்னா, இப்போ டயபெட்டிக் ரிலேட்டடா நீங்க ஒரு ஆசனம் செய்யறீங்கன்னா அதுல சப்போஸ் அந்த பேஷண்ட்டுக்கு சில ப்ராப்ளம் இருந்தா அந்த பயிற்சி மேற்கொள்ளக்கூடாது. அதனால எந்த பயிற்சி யாரு செய்யணுன்ற ஒரு நிலை என்பது, கோட்பாடு என்பது கண்டிப்பா தேவை. யூடியூப்ல வர அனைத்து பதிவுகளும் மற்றவர்கள் செய்யலாமான்றது அது தவிர்க்கப்பட வேண்டும். ஆனா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கத்துக் கொடுக்கறவங்களுக்கு தெரியாது. அதனால டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு எந்த பதிவா இருந்தாலும் சரி, நீங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா செய்யலாம். இப்ப உடம்புல சில பிரச்சனை நம்மளுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு மேற்கொள்வது நல்லது. ஏன்னா கத்துக் கொடுக்குறவங்க நம்ம செய்யும் பொழுது அதுல எந்த தவறும் இல்லை. இப்ப கத்துக் கொடுக்குறவங்க நார்மலா இந்த இந்த டிசீஸ்க்கு நம்ம ஒரு ஒரு ஆசனஸ் நம்ம கத்துக் கொடுக்குறோம். செய்யும் பொழுது அது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கத்துக் கொடுக்குறவங்களுக்கு தெரியாது. அதனால யூடியூப் பார்த்து செய்யறதோ இல்லை புக்கை பார்த்து செய்யறதோ தவறான ஒரு விஷயம். உங்களுக்கு சிறந்த ஆசிரியர் மூலம் லேர்ன் பண்ணுவது என்பது, கற்றுக்கொள்வது என்பது சிறந்த ஒரு விஷயமாக நம்ம பார்க்கலாம். அதே போல யார் யார் என்னென்ன ஆசனம் செய்யணும் அது ரொம்ப முக்கியமான தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயங்கள். நம்ம இப்போ முன்னாடியே பார்த்தோம், ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது இந்த விஷயங்களை இவர்கள்லாம் மேற்கொள்ளக்கூடாது. அதே போல நம்ம இப்போ உதாரணத்துக்கு நம்ம டயபெட்டிக்கு நம்ம கீழே படுத்துக்கொண்டு சில இப்போ உதாரணத்துக்கு நம்ம புஜங்காசனம் பார்க்கலாம். இப்போ புஜங்காசனம் நம்ம செய்யும் பொழுது இந்த பகுதி வந்து தரையில நம்ம படுத்து இப்போ நம்ம இந்த நிலையில நம்ம இப்படி பின் ஸ்தானத்துல தரையில படுத்துக்கொண்டு செய்யக்கூடிய ஒரு நிலை.
அப்ப அந்த புஜங்காசனம் செய்யும் பொழுது இதற்கு ரிலேட்டடா என்னென்ன டிசீஸ் நம்மளுக்கு ரெட்டிஃபை ஆகுது அது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்போ நம்ம பேக் பெயினுக்கு மட்டும்தான் இந்த ஆசனமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுல நம்ம புஜங்காசனம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா முதுவலிக்கு மிக சிறந்த ஒரு ஆசனமா சொல்லலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, பிசிஓடிக்கு நல்லது, பிசிஓஎஸ்க்கு ரொம்ப நல்லது, கருப்பையை வலுவடையக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். அதே போல டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒபிசிட்டிக்கு ரொம்ப நல்லது. இது போல ஒரு ஆசனம் செய்யும் பொழுது இத்தனை விஷயங்கள் என்பது அதுல நம்ம தெரிந்திருக்க வேண்டும். சாதாரணமா ஒரு இப்ப நம்ம யூடியூப்ல போடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம செய்யலாமான்றது தவறான ஒரு விஷயம். எல்லாத்தையும் தெரிஞ்சு நீங்க செய்யறதுன்றது ரொம்ப நல்லது. இப்ப நம்ம ஒரு ஆசனம் எடுத்தீங்கன்னா அதுல என்னென்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆசனத்தோட பேரு, அந்த பேர் வர காரணம் என்ன, யார் யார் செய்யணும், யார் யார் செய்யக்கூடாது, அதோடைய மருத்துவ குணம் என்ன இருக்கு, ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன இருக்கு, எத்தனை சுற்றுகள் செய்யப்பட வேண்டும், எத்தனை எண்ணிக்கைகள் செய்யப்பட வேண்டும், யார் யாரு செய்யக்கூடாது, இதை முக்கியமா தெரிஞ்சிருக்கணும். ஜஸ்ட் நம்ம ஒரு பதிவுல போடுறாங்கன்ற ஒரு பதிவுக்காக எல்லாரும் பயன்படுத்தலாமான்றது தவறான ஒரு யுக்தி. இது நீங்க எதனா டிசீஸ் இருந்ததுன்னா இது போல பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நம்மளுக்கு எதனா சர்ஜரி நடந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகுதான் செய்யணுமே தவிர உங்களுக்கு எத்தனை நாட்கள் நீங்க ஓய்வாக இருக்க வேண்டும், எத்தனை மாதங்கள் ஓய்வாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டுதான் நாம் செய்யப்பட வேண்டும். அதனால இதெல்லாம் பேசிக்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். யோகாவை பொறுத்த வரைக்கும் பேசிக்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இதுல ரொம்ப நாள்பட்ட வியாதிகளுக்கு வந்து ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஆசனஸ் தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது பலன்கள் அதிகம். இதுல நம்ம வந்து இந்த விஷயங்கள் வந்து முழுமையாக தெரிந்து கொண்டு யார் யாரு செய்யணும், யார் யாரு செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு இந்த ஆசனம் செய்யும் பொழுது, ஒரு சில ஆசனம் செய்யும் பொழுது நம்மளுடைய அந்த கல்லீரல்ல பாதிப்பு இருக்கா, ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கா, அதே போல நுரையீரல்ல வேற எதனா பிரச்சனைகள் இருக்கா. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் பேக்வேர்ட்ல டவுன் பின்னாடி வளையும் பொழுது இப்போ மயக்கம் அதிகமா இருக்கு, எனக்கு கழுத்து வலி இருக்குன்னா பேக்வேர்ட்ல பெண்ட் பண்ணும் பொழுது சில பிரச்சனைகள் வரும். அதனால அந்த எண்ணிக்கையை வந்து நம்ம குறைத்து கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ வந்து நம்ம ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம பேக் பெண்ட்ல இருக்கிறோம் அப்படின்னா உங்களோட எண்ணிக்கை என்பது குறைத்து கொண்டு செய்யலாம், தவறு என்பது கிடையாது. உங்களுக்கு எந்த ஆசனம் இப்போ ஃபுல்லா எனக்கு அந்த நிலையில வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க வேண்டாம். போக போக உங்களுடைய ஆசனம் என்பது நம்ம கரெக்ஷன் செய்து கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. எடுத்த உடனே நம்மளுடைய தலைப்பகுதி என்பது என்பது மூட்டு பகுதியை தொட வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால ஒர்க் அவுட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்க. டே பை டே நீங்க போக போக அந்த ஆசனாஸ் என்பது சரி செய்யக்கூடிய ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ளலாம். அதே போல ஒரு வார்ம் அப், நம்மள உடலை வந்து தளர் வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி செய்த பிறகு நம்ம ஆசனம் செய்வது ரொம்ப நல்லது. இதுல வாக்கிங் என்பது பாத்தீங்கன்னா வாக்கிங் போறது நல்லதுதான். இப்ப என்னால வெளியில போறதுக்கு டைம் இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்துல நம்ம முன்னாடியே ஒரு பதிவு போட்டிருக்கோம். அந்த ஆசனாஸ் நம்ம உட்கடாசனம் என்பது மேற்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. உங்களுக்கு டைம் இல்லாத பட்சத்துல இது போல செய்யறது என்பது நல்லது. நீங்க எண்பது வயசு ஆனாலும் வாக்கிங் போறது நல்ல ஒரு விஷயம்தான், அதை தவறு என்பது கூறல. இதுல உங்களுக்கு முடியாத ஒரு நிலை என்பதுதான் நம்ம அதை பயன்படுத்தணும்னு சொல்றது. காலையில முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுடு தண்ணி என்பது எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வெது வெதுப்பான தண்ணி என்பது எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு எடுக்கும் பொழுது என்னன்னா உங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் இருக்காது. பிளட் வந்து பியூரிஃபிகேஷன் ஆகக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி வந்து எடுக்க வேண்டாம். இல்லை ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற தண்ணி வந்து எடுத்துக்கலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ ஆசனாஸ் மேற்கொள்வது என்றால், இப்போ நம்ம ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்றோம், இல்லை வேற எதனா ரொம்ப ஹார்டா ஒர்க் பண்றோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து யோகாசனம் மேற்கொள்ளலாமான்றது தவறான ஒரு விஷயம். எதனா ஒண்ணு நீங்க வைத்து செய்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு காலையில நம்ம வந்து யோகா செய்யறோம், சாயந்தரம் நீங்க வந்து வாக்கிங்கோ இல்லை ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ண செய்து கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி நம்ம செய்வது என்பது தவறான ஒரு விஷயம். இதுல நம்ம சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லா நேரத்திலும் நம்ம யோகாசனம் என்பது எல்லா நோய்களுக்கும் சீர்படுத்த முடியுமா என்பது கேள்விதான். ஏன்னா இது எல்லாத்துக்கும் எல்லா மருத்துவத்துறையிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதனால எந்த ஆசனம் செய்தாலும் எந்த ஆசனம் எந்த நோய்க்காக செய்யப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டு செய்வது என்பது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயம். ஆனா கொரோனா காலத்துல இந்த யோகா மருத்துவமும் நம்முடைய சித்த மருத்துவமும் ரொம்ப ரொம்ப வந்து பயனுள்ள ஒரு மருத்துவமா அமைந்த ஒரு விஷயம்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.